நாடகத்தின் தலைப்பு இயேசு கிறிஸ்துக்கு என்ன பரிசு?
இயேசு கிறிஸ்து பிறக்க போறார், அவருக்கு என்ன பரிசு கொடுக்க வேண்டும் தெரியவில்லையே.
இயேசு அவருக்கு என்ன பரிசு கொடுக்கலாம்?
நான் இந்த விலை உயர்ந்த சாக்லேட் பெட்டியை அவருக்கு கொடுப்பேன். இதுதான் சிறந்த பரிசு.
நான் இந்த பெரிய புத்தகத்தை அவருக்கு கொடுப்பேன். இதை படித்து அவர் பெரிய ஆளை ஆகட்டும்.
நான் இந்த அழகான நட்சத்திரங்களை வைத்து தொட்டில் செய்வேன். இதுதான் அவருக்கு சிறந்த பரிசு.
என்கிட்ட இந்த பழைய பொம்மை தானே இருக்கு, இதை எப்படி அவருக்கு கொடுக்கறது? என்கிட்ட பணம் இல்லையே. பிள்ளைகளே, எதை பற்றி வாதிக்கிறீர்கள்? இயேசுவுக்கு தங்கம், வைரம் அல்லது பெரிய புத்தகங்கள் தேவையில்லை. செல்வமே, நீ கொடுக்கும் சாக்லேட்டை விட பசித்திருப்பவனுக்கு உன் உணவை பகிர்ந்து கொடுப்பது அவருக்கு பிடிக்கும். அறிவே, உன் அறிவை விட பிறருக்கு நல்லதை கற்றுக் கொடுப்பது இயேசுவுக்கு பிடிக்கும். மகிழ்ச்சியே, உன் அலங்காரத்தில் மகிழ்பவர் இயேசு அல்ல, மாறாக நீ பிறருக்கு நன்மை செய்வதிலும் உதவி செய்வதிலும் மகிழ்பவர் அவர். எல்லாவற்றையும் விட அன்பு வைத்திருக்கும் இந்த பழைய பொம்மை போல பிறரின் மீது, குறிப்பாக ஏழைகளின் மீது காட்டும் உண்மையான அன்பு அவருக்கு பிடித்தமான பரிசு. தூய்மையான இதயமே அவர் தங்கும் குடில்.
பொருட்களை விட அன்பையே இயேசு விரும்புகிறார்.
பொருட்களை விட அன்பையே இயேசு விரும்புகிறார்.
எளிய இதயங்களில் அவர் பிறக்கிறார்.
எளிய இதயங்களில் அவர் பிறக்கிறார்.
அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.